லைட்டு லைட் கொஞ்சம் அப்படி நெருங்கி வந்துருங்க. ஒரு 3 தடவை சலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா துஹிப்புஹு வ தர்தா அதத மா துஹிப்பு வ தர்தா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது வ பாரிக் வ சல்லிம் கமா துஹிப்பு வ தர்தா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா வ பாரிக் வ சல்லிம் கமா துஹிப்பு வ தர்தா அதத மா துஹிப்பு. சரி, அது அந்த வெளிச்சம் போதும். 3 தடவை அல்ஹம்து சூரா பிஸ்மியோடு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரஹ்மான் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம். 12 தடவை குல் ஹுவல்லாஹு அஹத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத். ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத். மீண்டும் 3 ஸலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ பாரிக் வ சல்லிம் கமா துஹிப்பு வ தர்தா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா கமா துஹிப்பு வ தர்தா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா கமா துஹிப்பு வ தர்தா. யா அல்லாஹ், நாங்கள் ஓதிய இந்த ஔராதுகளை, திக்ருகளை, துஆக்களை எங்கள் உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தர்பாரில் சேர்த்து வைப்பாயாக.
அவர்களின் மனைவியர்கள், குடும்பத்தார்கள், அகல பைத்துகளின் தர்பாரில் சேர்த்து வைப்பாயாக. அவருடைய சஹாபிகளின் தர்பாரில் சேர்த்து வைப்பாயாக. எங்களுடைய இமாம்கள், வழிகாட்டிகள், சாலிஹீன்கள், உன்னுடைய நேசர்களுடைய தர்பாரில் சேர்த்து வைப்பாயாக. எங்களை வழிநடத்தி எங்களுடைய ஷேகுமார்கள், எங்களுடைய தரீகாவுடைய ஷேகுமார்கள், குறிப்பாக எங்களுடைய ஷேகுனா அல்லாமா அகமது கபீர் ரஹமத்துல்லாஹி அலை, இன்னும் இந்த பாதையிலே வழிநடத்தி கொண்டிருக்கிற ஜிஷியா காதிரியாவின் ஷேகுமார்களின் தர்பாரில் சேர்த்து வைப்பாயாக. அவர்களின் பொருட்டால் எங்களுடைய காரியங்களை நிறைவேற்றுவாயாக, நாட்டங்களை நிறைவேற்றுவாயாக, நோக்கங்களை பூர்த்தி செய்வாயாக. உலக அளவில் மூமின்களை கண்ணியத்தோடும் ஈமானோடும் வாழ வைப்பாயாக, பாதுகாப்போடு வாழ வைப்பாயாக. எங்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் உன் பொருத்தத்தை நாடி வாழ தௌஃபீக் செய்வாயாக. நிம்மதியின் வாசலை திறந்து வைப்பாயாக, கஷ்டங்களின் வாசலை அடைப்பாயாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா இலாஹ இல்லல்லாஹ். இதை சொல்கிற போது வணக்கத்துக்கு தகுதியானவன் அவன்தான் என்று நாம் நம்பியிருக்கிறோம். எங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வது அவன்தான். லா இலாஹ இல்லல்லாஹ், எனக்கு என்ன தேவை ஏற்பட்டாலும் என் தேவையை அவனை தவிர யாராலும் பூர்த்தி செய்ய முடியாது என்ற அந்த உறுதியோடு மன கவனத்தில் வைக்கணும். நமக்கு இருக்கிற எல்லா தேவைகள் அது அவன்தான் பூர்த்தி செய்யணும். இன்னொரு பக்கம் லா இலாஹ இல்லல்லாஹ் நம்ம சொல்லும்போது அவன் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான் அல்லாஹ். அது ஒரு பெரிய தௌஃபீகான திக்ர் நம்ம நாவல நசீபாக்குறான். அரசனுடைய ஒரு தூண் அந்த கலிமாவை கேட்டபோது அப்படி அசையும். அல்லாஹ் சொல்லுவான், அந்த தூண் அமைதி பெறு, ஏன் அசைகிறாய்? இல்லை ரப்பே, உன் அடியான் லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிட்டான், அவன் பாவத்தை நீ மன்னிக்கிற வரைக்கும் நான் அமைதி பெற மாட்டேன், என்னால் அமைதி பெற முடியல. லா இலாஹ இல்லல்லாஹ் உன் அடியான் சொன்னானே, நீ மன்னிக்கணும். அல்லாஹ் சொல்லுவான், உனக்கு உண்மை புரியாதா? அவனை மன்னிக்கணுங்கிறதுக்காக நான் தான் அவன் நாவல லா இலாஹ இல்லல்லாவே வர வச்சேம்பான் அல்லாஹ். எவ்வளோ பெரிய அன்பாளன், ஒரு பெரிய நசீபான திக்ர். அந்த உணர்வை கவனத்தில் கொண்டு இன்ஷா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ், இலாஹ இல்லல்லாஹ், இல்லல்லாஹ், லா இலாஹ லா إلا الله. إلا الله. لا إله إلا الله. إلا الله. إلا الله. إلا الله. إلا الله. إلا الله. لا إله إلا الله. إلا الله. إلا الله. إلا الله. لا مطلوب إلا الله. لا إله இல்லல்லாஹ். لا مقصود إلا الله. لا إله إلا الله. لا محبوب إلا الله. لا إله إلا الله. لا معبود إلا الله. لا إله إلا الله. لا فاعل إلا الله. لا إله إلا الله. لا إله إلا الله. إلا الله. لا إله إلا الله. لا إله إلا الله. لا إله إلا الله. سيدنا مولانا محمد رسول الله صلى الله عليه وسلم.
مولانا محمد رسول الله صلى الله عليه وسلم.
இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் என்கிற போது என் கல்வில் அல்லாஹ் தான் இருக்கிறான். என்னுடைய மனைவி மேலே பிரியம் இருக்கிறது, பிள்ளைகள் மீது அன்பு வைத்திருக்கிறேன், பெற்றோர்கள் மீது மிகப்பெரிய மரியாதை வைத்திருக்கிறேன், எல்லாம் இருக்கிறது. கல்பில் யாரும் இல்லை. என் கல்பு அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தம். இல்லல்லா, அல்லாஹ் தான் என் கல்பில் இருக்கிறான் என்ற அழுத்தம் கொடுத்து சொல்லணும். இல்லல்லா இல்லல்லா இல்ல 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 இல்லல்லா இல்லல்லா
إلا الله.
இல்லல்லாஹ், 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 இல்லல்லாஹ். அல்லாஹு அல்லாஹ், அல்லாஹு அல்லாஹ். இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல நம்முடைய முகம் பிரகாசமாகிவிடும். இதை சொல்கிற போதெல்லாம் கல்பும் பிரகாசமாகும். இந்த அல்லாஹு அல்லாஹ்னு சொல்லும்போது நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை கூட அல்லாஹ் அழிக்கிறது இல்லைன்னா, அல்லாஹு அல்லாஹ்னு சொல்கிறவர்கள் இருக்கிற வரையிலும் உலகம் அழிக்கப்படாது. இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்கிறீங்க, நாம் சொல்கிற போதெல்லாம் நம்ம அழிஞ்சு போக மாட்டோம். எவ்வளவு சொல்லுகிறோமோ அவ்வளவு ஹயாத்தை நீடிச்சுக்கிட்டே இருப்பான் அல்லாஹ். ஆரோக்கியமான வாழ்க்கை, நீண்ட ஆயுள் கிடைக்குங்கிறான் இந்த திக்ர். அதனால தான் பையத்தானவங்களுக்கு அல்லாஹு அல்லாங்கிற திக்ர் அதிகமாக கொடுக்குறோம். இதுக்கு பேர் இஸ்முதாத், அல்லாஹ்வுடைய பெயர். அவனுக்கு நிறைய சிஃபத் இருக்குது. அல்லாங்கிறது அவன் பேர். அந்த திக்கரை செய்யும்போது அந்த உணர்வோடு என்னுடைய ஹயாத்து நீளுகிற திக்ர், என்னுடைய முகம் பிரகாசமாகும், கல்பு பிரகாசமாகும், எல்லாவற்றுக்கும் மேலால் என் ரப்பே சந்தோஷப்படுகிற திக்ர். அதை கவனத்தில் அல்லாஹு அல்லாஹ். அல்லாஹு அல்லாஹ், அல்லாஹு அல்லாஹு الله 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 الله. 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 الله.
அல்லாஹ் அல்லாஹ் ஒத்த சொல்லில் அல்லாஹ் அல்லாஹ் இரக்கத்தோடு கெஞ்சுதலோடு அல்லாஹ்வுடைய தர்பாரில் கெஞ்சுறோம். மீண்டும் மீண்டும் அவனிடத்தில் கெஞ்சும் போது ஒரு குழந்தை எப்படி அம்மா அம்மான்னு கெஞ்சினா அந்த தாய் அவரை அரவணைத்துக் கொள்வாள், முத்தமிடுவாள், அந்த பிள்ளையை தேவையை பூர்த்தி செய்து விடுவாள். எனக்கு 1000 தேவைகள் இருக்குது, என் தேவை என்னங்கிறது என் ரப்பிட நான் சொல்ல வேண்டிய தேவை அவனுக்கு இல்லை. எனக்கு தேவை 1000, அது என்ன அவனுக்கு தெரியும். தேவையை கொடுத்தவனே அவன்தான். அவன் ஒன்றை மட்டும் விரும்புகிறான், அவன்கிட்ட போய் நான் கெஞ்சணும். அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னா என் தாய் என்ன அரவணைச்சு என் தேவையை பூர்த்தி செய்கிற மாதிரி பன்மடங்கு என் தாயை உள்ள மேலே அன்புள்ளவன் ரப்பு. அவன் அரவணைத்தால் நம்ம தேவையெல்லாம் பூர்த்தி ஆகிவிடும். எனவே அந்த உணர்வோடு அல்லாஹ் நம்மை அரவணைக்க வேண்டும் என்ற உயரிய குறிக்கோளோடு அல்லாஹ் ஒத்த தடவை அப்படி அல்லாஹ் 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 அல்லாஹ்.
Allah Allah Allah. Allah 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 Allah. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله على محمد صلى الله
عليه وسلم.
صلى الله على محمد
صلى الله عليه وسلم.
صلى الله على محمد
صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد
صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد صلى
الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
صلى الله على محمد يا رب صل
عليه وسلم.